Pool Decider Match க்கு வந்திருக்கோம். விலாப்பட்டி versus Kulathur. டாஸை வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க விலாப்பட்டி.
கண்டிப்பாக நான்கு பந்துவீச்சாளர்கள் பயன்படுத்த வேண்டும்.
ஆறு ஓவர் Match, ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சதீஷ் ஸ்ட்ரைக்ல, ஓப்பனிங் பவுலர் எட்வின் வந்துட்டாரு.
கொண்டிருக்கும் L H C C
Right arm bowler over the wicket அந்த first ball of the match. Straight away runs, wait and cut. அது கட்டு கூட கிடையாது, க்ளோஸ் டு பாடி வச்சாரு, ஆனா ஃபாஸ்டா வச்சாரு. பவுண்டரி லைன்ல சேவ் பண்ணிட்டாங்க.
இரண்டு
ரெண்டு ரன். செகண்ட் பால் அதே மாதிரி ஷாட், அதே கேப்ல பெர்ஃபெக்ட்டா ரீப்ளேவா போயிட்டு இருக்கு.
மீண்டும் நேர்த்தியாக இருக்கும் தம்பி எத்தனை ஓட்டங்கள்?
விரட்டிருக்காரு. அவ்வளவு ஃபாஸ்டா டிராவல் ஆகல. இப்ப இந்த பாலும் ரெண்டா மாதிரி இருக்கு. மூணாவது பால் ஸ்ட்ரைட் பவுலர்.
நேர்த்தியான ஒரு பந்து
போன பால் வைடு, பைல ரெண்டு ரன் ஓடி இருந்தாங்க. வேரியேஷன் பேச பண்ணி போட்டுருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் முருகேசன் ஸ்ட்ரைக்ல கான்பிடண்டா
எத்தனை ஓட்டங்கள்?
கிளாஸ் அப்சல்யூட் பெல்டட் ஆறு ரன். ஃபர்ஸ்ட் பால் மேக்ஸிமம் பிச்சா முதல் பால் அடிச்சு ஆடி இருக்காரு பாருங்க.
நான் சந்தித்த மூன்று ஆயிரத்தி நன்றிக்கு கம்பி சார்பாக வாழ்த்துக்கள்.
இந்த பேர் ரொம்ப டேஞ்சரஸான பேர். ஐம்பது ரன் கிராஸ் பண்ணாங்க போன Match ல. பிளேட் அக்ராஸ், கம்ப்ளீட்டா அக்ராஸ் ஆடிட்டாரு.
மீண்டும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
ஸ்வீப் பாட பார்த்துட்டாரு. ஃபுல்லரா போட்டாங்க, நல்ல ஃபுல்லரா போட்டாங்க. எந்த ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்கோர் பதினாலு, no wicket Vilapatti. Second new bowler Guna, power பிளேல கடைசி ஓவர். ஓவரோட முதல் ball wasted, no ball, free hit. Good ஹிட்டா நேர்ல ஆளு லோவா போன கேட்ச பிடிச்சாங்க. Free hit ball second.
மீண்டும் எத்தனை ஓட்டங்கள்?
ஆஹா, ரெண்டு பேருமே விக்கெட் இருக்காங்களே. இவர் கிராஸ் பண்ணல, ஸோ அவர் அவுட்டு. சதீஷ் ஆட்டம்ல இருந்து வெளியே. முக்கியமான ஒரு விக்கெட் அவங்க எதிர்பார்த்தது ஆகி போச்சு. Wait and cut, wait and play, what a start man.
எத்தனை ஓட்டங்கள்?
Boundary, கண்டிப்பா இதெல்லாம் பவுண்டரி வாய்ப்பே கிடையாது.
நான்கு கிடக்குறோம்.
ஃபீல்டருக்கு ஆஃபர் அப்படியே எடுத்துக்கிட்டு
நான்கு நான்கு
இப்ப லெக் சைட்ல சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. இன்ஃபீல்ட்ல கிளியர் பண்ணிருக்கு. ஸ்லோ ஆயிட்டு பந்து பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. ஸ்கொயர்ல ஸ்டாப் பண்ணா இங்க ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. கீழே வந்துருச்சு. ஃபுல்லர் பால் போட்டிருக்காங்க. அவ்வளவு வித்து கொடுக்கல, கட்டாடையால லென்த்தும் போடல. ஜஸ்ட் ஜஸ்ட் பாஸ் பண்ணி ஒய்டா போயிருக்கு.
நேர்த்தியான ஒரு பந்துவீச்சு. எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டரிக்கான வாய்ப்பு இந்த தடவையும் கிடையாது. சாம் வந்துட்டாங்க. ரெண்டு ஓவர் முடிவு ஸ்கோர் இருபத்தி நாலு, ஒரு விக்கெட் விலாப்பட்டி.
இருபத்தி நான்கு ஓட்டங்கள், ஒரு விக்கெட். இரண்டு
அடுத்த நியூ பவுலர் ராகுல், ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் குப்புசாமி. முதல் பால் லாஸ்ட் Match நல்லா போட்டாரு. நல்லா ரிதம்ல இருக்காரு இந்த பவுலர்.
நேர்த்தியான ஒரு பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஷார்ட் ரன் அப் இருந்தாலும் நல்லா ரிலீஸ் இருக்கு அவருக்கு.
ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் பால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கேட்சை மிஸ் பண்ணிருக்காங்க. லோட்டாஸ் பால் ரிவர்ஸ் ஸ்கூப்புக்கான முயற்சி.
சப்போர்ட் பண்ணி தராங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ட் ஒன் திரும்ப பக்கமே போட்டாங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
பேட்ல பட்டு மேலே பட்டுருந்துச்சு. கன்சிக்யூட்டிவா ரெண்டு வைடு டவுன் the leg. வேகம் போட்டிருக்காரு, குவிக்கா போட்டிருக்காரு. Out side off stumps fuller one கீழே டிரைவ் ஆடியே திரும்ப மாதிரி போட்டாங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
கட்டுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்குலாம் வாய்ப்பு இல்லை, அவ்வளோ குவிக்காக வந்துருச்சு. உடச்சாரு, wicket. New batsman on strike Arunkumar. நல்ல பால், மீண்டும் அதே நல்ல பால் இழுத்து பிடிச்சி போட்டிருக்காங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
அந்த ரைட் ஒய்டை மட்டும் கட் பண்ணிக்கலாம்.
இதுதான் மூன்று இருபத்தி எட்டு மூன்று இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
மூணு ஓவர் முடியல, ஸ்கோர் இருபத்தெட்டு. ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க Vilapatti. Fourth over of the match Edwin ball வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர் இது. முதல் பால் கிளப் பண்ணி வச்சாரு. ஒரு ஸ்வீப் ஷாட், ஸ்வீட்டான ஷாட்டு, பட் ஸ்டாப் பண்ணிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
பந்து எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா ஒரு தொடக்க மணி.
அவர்கிட்ட போற முதல் பால் அதுதான், ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு இங்க. சீக்கி ஷாட்டுக்கான முயற்சி, குவிக்கா வந்துருச்சு பந்து.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
Fuller one.
Keeper
Third ball length, ஒரு பெர்ஃபெக்ட் லைன் லென்த்து. பேட்ல சரியா மீட் ஆகல. அடிச்சாருங்க, விடாம ஆடிக்கிட்டு இருக்காரு அந்த ஷாட்டை. இந்த தடவை பட்டிருக்கு, கேப்லயும் போயிருக்கு.
நான்கு நான்கு மட்டும் தம்பி சார்பாக வாழ்த்துக்கள்.
சீக்கி அண்ட் எஃபெக்டிவ். நாலு ரன் வந்துருச்சு அப்படியே. ஆ, வேகம் போட்டிருக்காரு. லென்த்தில் குத்தி ஏத்துனாங்க.
கீப்பர் பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கிரவுண்ட்ல போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவர்ல ஏத்தி வச்சிருக்காங்க ஆளை.
ஒன்றா இரண்டா?
ராகுல் கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. அந்த டைமிங் இங்க ரெண்டாம் இருக்கு. நாலு ஓவர் முடிவுல ஸ்கோர் முப்பத்தி ஆறு. ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க Vilapatti. Next bowler Guna, G S sports Guna, அவருக்கான செகண்ட் ஓவர். முதல் பாடியில் பட்டுச்சு, வந்து அம்பையர் விக்கெட் கொடுத்து விக்கெட்டை தான் கொடுத்திருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு. கால் காப்பில் பட்டு விக்கெட் வருகிறார்கள்.
ரெண்டு விக்கெட் தான்
மற்றொரு நேர்த்தியான ஒரு
செகண்ட்ல பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. போன பால் வைடு
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அடிச்சாரு, குத்தி போயிருக்கு. அங்க விக்கெட்டும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏஸ் அதே தான், விக்கெட் போயிருக்கு. மீண்டும் ஒரு ரன் அவுட். வந்த நியூ பேட்ஸ்மேன் ஒரு டாட்டுக்கு அப்புறமா தன்னோட விக்கெட் போறாங்க ரன் அவுட்ல. அருண் ஸ்ட்ரைக்ல
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
ஃபுல் ஷாட், ஐ சைட்ல விட்டு வெளில போட்டிருக்காரு. கண்டிப்பா கொஞ்சம் மூவ்மெண்ட் கட்டினாங்க, பாடி லைன்லேயே வந்துருச்சு. With on offer inside the line, dot ball.
நேர்த்தியான ஒரு
Cut shot, மீண்டும் கட் ஷாட்டுக்கான முயற்சி.
அவர்களுக்கு விழாக்களை சார்பாக
நீட்டா பேட் போடலான்னாரு. Dot ball with on offer, movement இருக்கு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
மீண்டும் ஒரு டாட்.
இதுதான்
முக்கியமான நேரத்தில் ஒரு எக்கனாமிக் ஓவர் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு.
சார்பாக ஏழு நான்கு விக்கெட் இருந்து
அஞ்சு ஓவர் முடிவுல ஸ்கோர் முப்பத்தி ஏழு. லாஸ்ட் ஓவர் போறதுக்கு பாண்டியன். பால் போட்டிருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு. கண்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செகண்ட் ஒன் இறங்கிருச்சு, விக்கெட்ல இறங்கிருச்சு, ஸ்டிக்ல இறங்கிருச்சு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு. கிளீன்
ஸ்டாப் பண்ணிச்சு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா மூணு.
ஃபுல் பவர் போடல பேட்ஸ்மேனும். சிங்கிள் ஃபுல்லரா உள்ள போட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
ரொம்ப நேரம் கழிச்சு சாமுக்கு வேலை வச்சாங்க. சாம் எந்த மிஸ்டேக்கும் பண்ணல, அந்த கேட்ச் எடுத்துட்டாரு. நியூ பேட்ஸ்மேன் மணி ஸ்டேக்ல. என்ன வேகம், ஒரு ஈஸி விக்கெட். முன்னாடி வந்து பிடிக்கணும், பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஸோ பேக் டு பேக் ஒரே ரன் ஓவர் போட்டு போயிருக்காங்க.
ஆறு ஏழு சந்தித்து வெற்றிக்கு தேவை முப்பத்தி ஒன்பது.
குணா அவரை தொடர்ந்து பாண்டி அவரும் ஒரே ரன்ல போட்டு போயிட்டாரு. விக்கெட்டோட முடிச்சிருக்காங்க.
ஆட்டமானது சமநிலை முடிந்தால் விக்கெட் அடிப்படையில் வெற்றி கொள்ள நிர்ணயிக்கப்படும்.
இவங்களுக்கு டார்கெட் முப்பத்தி ஒன்பது ரன்னு குளத்தூருக்கு.
இந்த ஆட்டத்திற்கு பந்து வீச சதீஷ்.
முப்பத்தாறு பந்துல முப்பத்தி ஒன்பது தேவை ரன்சஸ்க்காக சாம் ஸ்ட்ரைக்ல. Opening bowler Satish, common power play over. முதல் பால், முதல் பாலே விக்கெட். இந்த Tournament ல கால் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட்டை பிடிச்சிருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு தான் சந்தித்த முதல் பந்திலேயே
ஸோ மிடில் ஸ்டம்பை தட்டி தூக்கிட்டாங்க.
விக்கெட் எடுத்துள்ளார். தான் சந்தித்த முதல் பந்திலே விக்கெட்டை இழந்து வெளியேறிய அவர்கள் மற்றொரு மட்டையாளர்
ஹார்ட் பிரேக்கிங் ஸ்டார்ட் கண்டிப்பா ஒரு வைட்டலான விக்கெட். முதல் பால் பிரேக் த்ரூ. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்ல Bhaskar. Second ball inside out.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? நான்கு கிடைக்குமா?
Inside out ஆட பார்க்கல, ஆனா போட்ட இடத்துக்கு ஆடினாரு. இன்சைட் அவுட் ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி வேகமா போட்டாங்க.
நான்கு பணத்திற்கு கண்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
முதல் பால் விக்கெட், அடுத்த பால் பவுண்டரி. மூணாவது பால் வித் அன் ஆஃபர். வந்த பேஸ், கொடுத்த டைமிங், கொடுத்த வித் ஆத்திரத்தை யூஸ் பண்ணி வச்சாரு.
மீண்டும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடக்குமா?
சோஃபார் ஸ்லோ ஆயிடுச்சு. மணி ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்க வந்து ஸ்லோ ஆயிடுச்சு. ஓடி எடுக்கப்பட்ட மூணு, ஒரு ரன் தான் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எட்வின் ஸ்ட்ரைக்ல க்ளோஸ் டு பாடி வச்சாங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு டாட்.
ஸ்விட்ச் ட்ரை, கீப்பர் க்ளோஸ்ல வச்சு போட்டாங்க. ஒரு மாதிரியா சாஞ்சு பண்ணி கையை ரோல் பண்ணி போடுறாரு.
மீண்டும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து பார்த்து இதுவரை ஒரு ஏழு முடிவுபட்டது.
பெருசா கட் பண்ண பார்க்கல. டாட் ஓவர் முடியுது.
அணி எண்ணிக்கை ஏழு.
எண்டா ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்கோர் ஏழு, ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க குளத்தூர். முதல் பால் பாஸ்கர்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ரைட் ஓவர், ஃபீல்டர் அண்டர்ல போய் விட்டுட்டாருங்க. ஃபாஸ்டா போயிடுச்சு. டஃப்பான சான்ஸ் தான் அதெல்லாம், டிஃபிகல்ட்.
எனக்கு மேலும் ஒரு
ஃபுல்லர் ஒன்
நேர்த்தியான ஒரு பந்து ஒரு ஓட்டங்கள்.
பேசும் வந்துச்சு. சாஃப்டா ப்ளே பண்ணி கொடுத்து சிங்கிள் மாட்டிட்டாரு. லீன் ஃபார்வர்ட் ஆடினாங்க. ஆஃப் சைடில் போகும்னு பார்த்தேன், ஆன் சைடில் போச்சு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
Quality at first, inside out போட்ட இடத்துக்கு அவுட் சைடு ஆஃப் சைடு போட்டீங்களா?
நான்கு கிடைக்குமா? நான்கு நான்கு நன்றிக்கு வாழ்க்கை சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆஃப் சைட்லேயே அந்த ஷாட்டே ஆடுறேன் அப்படின்னு ஆடி காட்டியிருக்காரு.
வீசப்பட்ட பந்து கால்காட்டிலே பத்து.
சர்க்கிள்குள்ள தான் இருக்கு, சிங்கிள் மேலே பட்டுச்சு.
நீங்க அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? இரண்டு ஓட்டங்கள்.
விக்கெட் போயிருக்கு, பாஸ்கரோட விக்கெட் போயிருக்கு.
ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காரு கண்டிப்பா.
இந்த வாரம் இரண்டு ஓவர் முடிவுக்கு நிலையில் அணி இடம்பெற்றாலும் முடிவாக செல்ல வேண்டும்.
Not the way to get out. Batsman. ரெண்டு ஓவர் முடியல, ஸ்கோர் பதினெட்டு ஆடி இருக்காங்க குளத்தூர். மீதமுள்ள இருபத்தி நாலு பந்துல இருபத்தி ஓரு ரன் தேவை. இந்த ஓவர் போட சதீஷ் வந்திருக்காங்க, அவருக்கான செகண்ட் ஓவர். முதல் பால் வேகம் ஃபுல்லரா போடுறாரு, ஒரு சாட்சி போடுறாரு.
தனக்கான ஒரு நாள் ஒரு மூன்று நாள் ஒரு
நியூ பேட்ஸ்மேன் ராகுல் ஸ்ட்ரைக்ல. செகண்ட் பால் ஓவர்ல உள்ள வச்சு போட்டிருக்காங்க. கரெக்டா இருந்தா கண்டிப்பா விக்கெட்டு. அந்த எண்ட்ல அரை கிரவுண்ட் தாண்டி வந்துட்டாரு எட்மின்.
நடுவர் ஒரு ஓட்டங்கள்,
ரொம்ப இருந்தாரு, ஏன்னா வாட்ச் பண்ணிட்டு இருந்தாரு, என்னடா அடிக்க போறாங்க அப்படின்னு பாத்துட்டு இருந்தாரு ராகுல்.
ஒரு ஓட்டங்கள்.
தேர்ட் பால் தட்டி விட்டுருக்காரு, கிளிப் பண்ணி விட்டுருக்காங்க. டவுன் லைக் வந்த பந்து
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
விக்கெட் விக்கெட் தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்து போட்டிருக்காரு, நேர்ல தரையோட போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? நடுவர்
ஓ what timing, wait பண்ணி வச்சதுக்கு செம்ம டைமிங்ல வச்சாரு.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் வாங்கி கிடக்குதா?
ஃபுல்லர் பால் பேஸோட வந்துச்சு, அந்த பேஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
பந்து செத்துருச்சுப்பா.
சுத்திருச்சு, நின்றுச்சு, செத்துருச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி டிஃபென்சிவ் ஷாட் தான் ஆட முடிஞ்சு. நல்ல இடத்துல போட்டாரு, வித்தியை கொடுக்காம. மூணு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபத்தி நாலு. மூணு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபத்தி அஞ்சு. ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க குளத்தூர். பதினெட்டு பால் பாக்கி இருக்கு, பதினாலு தேவை. இந்த ஒரு முருகேசன் வந்திருக்காங்க, அவருக்கான அவருக்கான முதல் over. Oh first ball dot. Second one ஒரே கையில விட பார்த்தாரு, அங்க கேட்ச விட்டுருக்காங்க. படல. போன பால் பால் கொடுத்துருக்காங்க. பவுலிங் சேஞ்ச் அருண் இந்த ஓவர் கண்டினியூ பண்றாங்க. இப்போ ஃப்ரீ ஹிட் பால்,
தூக்கி அடிக்கப்பட்ட எத்தனை ஓட்டங்கள்?
கேட்சை பிடிச்சி கொடுங்க, சேஃபா வச்சுக்கிட்டாங்க சிங்கிளோட.
அனைத்து மேலும் ஒரு ஓட்டங்கள் உயர்கிறது.
ஹை பேக் லெஃப்ட் நேரா உள்ள போட்டிருக்காரு. எக்ஸ்ட்ரா பேசோட ஃபுல்லரா போட்டிருக்காரு. ஓ பீட்டன் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ஸ்ல. இப்போ ஹாஃப் வாலி போட்டிருக்காங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ஸ்ல, நல்லா போட்டிருக்காரு. மீண்டும் ஒரு டாட் பால். நாலு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபத்தி ஒன்பது.
பன்னிரண்டு பந்தில் சந்தித்து வெற்றி பெற்றது பத்து ஒன்பது அடித்தல் ஆட்டம் சமநிலை ஆட்டம்.
ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க. பன்னெண்டு பால் பாக்கி இருக்கு, பத்து ரன் தேவை. இப்போ Match கொஞ்சம் க்ளோஸாவே இருக்கு.
முதல் பால் சாஃப்டா ப்ளே பண்ணி கொடுத்தாரு. அங்க ஃபிளிப்புக்கு பார்த்தாங்க, பேக்கப் வந்தாங்க, திருப்பி அடிச்சிருக்கலாம், வேகமா அடிக்க முடிய வாய்ப்புலாம் போச்சு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் பால் ஆஹா ஜூம் பாஸ் பண்ணி போயிருக்கு. க்ளோஸ்ல வச்சு தான் போட்டாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டா இருக்கும். பத்து பாலுக்கு ஏழு தேவை.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, மட்டை வீச்சு.
தேர்ட் பால் வித்துருந்துச்சு.
மீண்டும் நேர்த்தி
ஷாட்டு இந்த கேப் வேக்கட்டு விரட்டி பாக்குறாரு, தடுக்கிறது கஷ்டம்னு தோணுது.
எப்படி யோசிச்சாங்க. நான்கு ஓட்டங்கள்.
பவுண்டரி போயிருச்சுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அவர் கையில இருந்து ஒரு பவுண்டரி. ப்ரெஷர் is out பண்ணி விட்டுருக்கு இந்த பவுண்டரி. மூணு ரன் தேவை. ஆஃப் சைட்ல விட்டாரு,
ஒரு பந்து வீச்சு.
விக்கெட் போயிருக்கு அந்த எண்ட்ல. ஒரு பால் பாக்கி இருக்கு இந்த ஓவரில். ஃபீல்டர் க்ளோஸ்ல வச்சிருக்காங்க, சிங்கிள் எடுக்கக்கூடாதுன்னு. ஐயோ எங்க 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 மேல விட்டுருக்கா சொல்லிட்டாங்க. டாட் பால் ஓவர் முடியுது. அஞ்சு ஓவர் முடிவுல ஸ்கோர் முப்பத்தாறு. மூணு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும். Kulathur last over of the match. ஆறு பாலுக்கு மூணு தேவை. விஜய் போட வந்திருக்காங்க இந்த ஓவர். ஸ்கோர்ஸ் லெவல் ஆச்சு அப்படின்னா விக்கெட் பேசிஸ் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பேட்டிங் டீம் மூணு விக்கெட் விட்டுருக்காங்க, பவுலிங் டீம் வந்து மொத்தமாக ஆறு விக்கெட் விட்டுருக்காங்க. ஸோ விக்கெட்டை தான் விடாமல் இந்த ஆறு பந்தில் ரெண்டு ரன் அடிச்சு டிஃபெண்ட் பண்ணாலே இந்த Match ஜெயிச்சிருவாங்க. முதல் பால் நேரில் வேக்கண்ட்டு
நேர்த்தியாக பந்து வீச்சு.
கிராஸ் பண்ணி போயிருக்கு, தரையோட போயிருக்கு, ஃபாஸ்டா போயிருக்கு. முதல் பாலே பவுண்டரி அடிச்சு இந்த மேட்சை முடிச்சிட்டாங்க. சர்ப்ரைஸ் ரவுண்டுக்கு என்டர் ஆயிருக்காங்க குளத்தூர்.
ஆசிய நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் L H C C நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக.